பவன் கல்யாண் இவ்வளோ மட்டமான பயில்னு எனக்கு இப்பந்தான் தெரியுது. உதயநிதியை வம்புக்கிழுக்கிறீர்கள் என்றால் இதற்கு என்ன காரணம்?
இல்லை, அது கொசு மாதிரி, வைரஸ் மாதிரி, டெங்கு மாதிரி.
அப்படித்தானே அவர் ஓமை சொல்லுதல என்ன இருக்கு? செந்தமிழ் நாடன்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பாரதி பாடுறான். அப்படின்னா ஒரு ரவுண்ட்ஸு தேன் வாங்கி காதில் விட்டா என்ன ஆகும்? ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் வானதி அம்மா பேசுகிறாங்க.
விஸ்வகர்மா சமூகத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
அந்த சமூகம் இன்னைக்கு தற்கொலை செய்கிறதுங்க. தடுப்பாங்களா வானதி?
அதுதானே விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வராங்க.
எப்படி 1,00,000 ரூபாய்க்கா? நாக்கு வலிக்க கூட முடியாது. அவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வேணும். இன்னைக்கு லட்டு இல்லைன்னா ஜிலேபியாவது வேணும். அர்ஜுன் சம்பத்துக்கு பாப்பானுக்கு இவ்வளவு வரிந்து பேசுறான். இதுக்கெல்லாம் மதிவதினி பயப்பட மாட்டா. அது அர்ஜுன் சம்பத்து புரிஞ்சுக்கிடணும். நான் இவனை ஏற்கனவே பிகை நூட்ஸில் இவன் தோலை உரிச்சு தொங்க விட்டவனா, எந்த தரமும் இல்லாமல் தாண்டி குதிக்கிறவன், இவன் கூலிக்கு மாரடிக்கிற ஒரு நாய் இது.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர், எழுத்தாளர், பேச்சாளர் திரு nanjil sampath அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஜனசேனா கட்சியின் தலைவர் பவன் கல்யாண் அவர் இந்த திருப்பதி லட்டு குறித்து ஒரு சர்ச்சை வந்துச்சு. அதுக்கான விரதம்லாம் இருந்தார். விரதத்தை முடிக்கும்போது சனாதனத்தை யாராலும் அழிக்க முடியாது, சனாதனத்தை அழிப்பேன்னு சொன்னவங்க தான் அழிஞ்சு போவாங்க அப்படின்லாம் பேசியிருக்காரு. அவர் வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறாங்க, இங்கே தமிழர்கள் இருக்கீங்களா, தமிழே நான் சொல்கிறேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அது உதயநிதியும் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு, let's wait and see அப்படின்னு. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அந்த பவன் கல்யாண் இவ்வளோ மட்டமான பயில்னு எனக்கு இப்போந்தான் தெரியுது. இந்த இப்படி பேசினதுக்கு பிறகு சந்திரபாபு நாயுடு ஒரு அமைச்சரவை அமைப்பதற்கு அவருடைய ஜனசேனா ஆதரவு கொடுத்ததன் மூலம் ஒரு துணை முதலமைச்சர் என்கிற உயரத்திற்கு அவர் வந்திருக்கிறார். இந்த லட்டை சர்ச்சையாக்கியதில் அவருக்கு பெரும் பங்குண்டு. இதில் மிருக கொழுப்பு இருக்கிறது என்று சில பேர் பேசுகிறார்கள். nanjil sampath கேட்பது, பசு மிருகம் இல்லையா?
மிருகம்தான்
அதனுடைய நெய்யை புனிதமாக கருதுகிறீர்கள்.
இல்லை, அது வெட்டுறது இல்லைல்ல அவங்க.
நான் என்ன கேட்குறேன், மிருக கொழுப்புன்னா பசுவுக்கு நெய் தான்.
அப்போ அதை எந்த பட்டியலில் கொண்டு போய் சேர்ப்பீங்க?
இல்லை, அது வேற கொழுப்பு, இது வேற கொழுப்புலாம் விளக்க சொல்றாங்க சார்.
சரி, ஒரு இன்னொரு மாநிலத்தில் ஒரு கட்சியை சார்ந்தவரை வம்புக்கு இழுப்பது இது என்ன ஆக்கிரமிப்பது? அப்போ சனாதனத்தை பற்றி அதிலே நம்பிக்கை உள்ளவர்கள் இன்னொருவரை காயப்படுத்துவதும் இன்னொருவரை மலிவாக கருதுவதும் தான் சனாதனமா?
இல்லை, ஒரு புனிதமாக கருதப்படுகிற ஒரு விஷயம், அதை வந்து நகைச்சுவையா பேசக்கூடாது. இப்ப கார்த்தி கூட மன்னிப்பு கேட்டார்ல லட்டு குறித்து.
இல்லை இல்லை, சனாதனத்தை பற்றி நீ தம்பி உதயநிதிக்கு மேலே எதுக்கு சீன்ற நீ? உதயநிதி சொன்னதை இப்போது நினைவுபடுத்த வேண்டிய தேவை எதற்கு வந்தது?
சனாதனத்தை அழிக்க பாக்குறாங்க.
இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது என்று சில அக்கறை உள்ள சக்திகள் பல்வேறு விதமான வியூகங்களை வகுக்கிறார்கள். எதிரிகள் எங்கே இருக்கிறார்கள் என்று என்னுடைய கண்ணுக்கு தெரிகிறது. அதை திமுகவின் தலைமை சரியாக உள்வாங்கி கொண்டதான்னு எனக்கு தெரியல. இந்த பவன் கல்யாண் ஒரு நடிகர் வேற,
சூப்பர் ஸ்டார் அவர் ஆந்திரால.
ஆம், ஆந்திராவில் 2 பெண்களை மணம் செய்து
இல்ல, அதுல அது அவர் உரிமை சார். அது
நிராகரித்தவர், சனாதனத்தை பற்றி வாகிழியை பேசுகிறவர், ஒரு சிலுவை அணிந்த கிறிஸ்தவ பெண்ணை திருமணம் செய்து கொண்டவர். நீ உதயநிதியை இதில் எதுக்கு சீன்றேன்னு தான் நான் கேட்கிறேன்.
இல்ல, இந்து மதத்துக்கு ஒரு ஆபத்து வருதுன்னா இந்து மதத்தின் சனாதனத்தை
இந்து மதம் எப்போது வந்தது? இந்து மதம்னு சொல்லி உனக்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்கா? இந்து மதம்னு சொன்னது யாரு? இதெல்லாம் விவாத பொருளாக்குனா நீங்கள் வந்து தாக்கு பிடிக்க மாட்டீங்க. ஒரு ஒரு அடையாளம், அவ்வளவுதான். இந்து மதத்தில் நீ சாக்கியம் பேசுகிறவர்களை எந்த லிஸ்டில் கொண்டு சேர்ப்ப? எது இந்து மதம்? இந்து மதத்துக்குன்னு ஏதாவது டெக்ஸ்ட் புக் இருக்கா? பைபிள்னு கிறிஸ்தவர்களுக்கு இருக்கிறது, இஸ்லாமியர்களுக்கு திருக்குரான் இருக்கிறது, இந்துக்களுக்கு இதுதான் டெக்ஸ்ட் புக்குன்னு நீ ஒன்று சொல்லுவியா? நீ
இல்ல, அது பல மதங்களை உள்ளடக்கியது.
அதைத்தான் சொன்னேன்.
அதுல 6 மதங்கள் இருக்கு.
அதில் ஷண் மதங்கள், 6 மதங்கள் இருக்கிறது.
ஷண் மதம்னு சொல்றாங்க.
அது சரியோ தவிர அதை ஒருங்கிணைக்கக்கூடிய வரலாற்று கடமையை ஆதிசங்கர பகவத் பாதர் செய்தார். அவரை குறைத்து நான் மதிப்பிடலை. அவருடைய பஜகோவிந்தம், அவருடைய கனகதாரா சோஸ்திரம், அவருடைய சுப்பிரமணிய புஜங்கம், போன்ற அவருடைய படைப்புகளெல்லாம் கொஞ்சம் வேதம் சார்ந்திருந்தாலும் சுவையானது. ஆனால் அதை வைத்துக்கொண்டு ஒரு மலிவான அரசியலை செய்வதற்கு நீங்கள் எப்படி முன் வருகிறீர்கள்? சரி, தம்பி உதயநிதி சொல்லிட்டான், சனாதன ஒழிப்பு மகாநாடு நடத்தியது தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். நீ அந்த அமைப்பை யாரும் குறை சொல்லலை, அந்த நிகழ்ச்சிக்கு வடிவம் தந்தவர்களை யாரும் கூண்டிலேற்ற விரும்பவில்லை. சனாதன ஒழிப்பு மகாநாடு என்று போட்டு அதில் பேசிய உதயநிதியை வம்புக்கிழுக்கிறீர்கள் என்றால் இதற்கு என்ன காரணம்?
இல்லை, அது கொசு மாதிரி, வைரஸ் மாதிரி, டெங்கு மாதிரி.
அப்படித்தானே அவன் ஒரு ஓமை சொல்லுதல என்ன இருக்கு? செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பாரதி பாடுறான். அப்படின்னா ஒரு ரவுண்ட்ஸ் தேன் வாங்கி காதில் விட்டா என்ன ஆகும்? ஓமைக்காக சிலவற்றை சொல்லுவது வந்து நம்முடைய மரபு என்பதை விட நம்முடைய பண்பது. தேள் வந்து கொட்டுது காதினிலே அப்படின்னு சொன்னா அதனால அது இது வந்து ஒரு என் தம்பி ஒரு அழிக்கப்பட வேண்டியது சனாதனம்.
பெரியார் சொன்னார்ல,
அந்த சனாதனம் அழிக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு அவன் டங்குவை கொசுவையும் அவன் ஓமைக்கு பயன்படுத்தினானே தவிர அவருக்கு அதில் உள்நோக்கம் இருக்கிறது என்று கருதுகிறார்களா?
இல்ல அப்படி பேசுகிறவர்கள் தான் அழிந்து போவார்கள் அப்படின்னு சொல்றதை எப்படி பாக்குறீங்க?
அது உங்களுக்கு வரலாற்றிலிருந்து சொல்லுகிறேன். பெரியார் வைக்கத்தில் போய் போராட்டம் நடத்தினார். நாயும் நலங்கட்ட பன்றியும் நடக்கிற இடத்துல இந்த நாட்டினுடைய ஈழவர், புலையர், தீயர் என்கிற தாழ்ந்த சாதி மக்கள் தெருவில் நடக்கக்கூடாது என்று சொல்லி வைக்கம் மகாதேவர் அருளாட்சி செய்யக்கூடிய ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த திருக்கோவில் இருக்கிற ஊரில் இந்த கொடுமை நடக்குதுன்னு சொல்லி தந்தை பெரியார் போய் அங்கே அவர்களுக்கு அனுமதி வேண்டும் என்று கேட்டு அவர் போராட்டம் நடத்துகிறார். கொச்சி திருவிதாங்கூர் சமஸ்தானத்தினுடைய மன்னருடைய ஆரக்கால்கள் ஆடுகின்றன. இந்த நாட்டில் பெரியாரினுடைய வீச்சும் தாக்கமும் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் உதாரணம். அவர் என்ன செய்கிறார்? அஸ்வமேதையாக மேற்கொள்கிறார் மன்னர். எதற்குன்னா பெரியாரை கொல்வதற்கு. அந்த யாகம் வளர்க்கிறார்கள், யாகத்தை எரிந்து கொண்டிருக்கிறது. பெரியாருக்கு தகவல் சொல்லப்படுகிறது, இப்படி உங்களை கொல்வதற்கு யாகம் வளர்க்கிறார் மன்னர்னு. அப்படியாவது முடிவு வந்தால் சரின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிடுறார் பெரியார். யாகத்தை வளர்த்தார்கள், யாகம் செய்தார் மன்னர். யாகம் முடிந்தது, மன்னர் இறந்து போனார். யார் அழிஞ்சா அப்போ?
இது பவன் கல்யாணுக்கு தெரியுமா? பெரியாரின் வாரிசு உதயநிதி அவ்வளவு தெளிவாக இருக்கான். அதை பவன் கல்யாண் போன்றவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறேன்.
இல்லை, எல்லா கோயில்கள்லையும் வந்து பிரசாதங்கள் புனிதமாக கொடுக்குறாங்களா, சுத்தமாக கொடுக்குறாங்களா அப்படின்னு சனாதன சான்றிதழ் கொடுக்கணும் அப்படின்லாம் கேட்டிருக்காரு.
அது யார் கொடுக்கிறது சனாதன சான்றிதழ்? அந்த சனாதன சான்றிதழ் கொடுப்பதற்கான தகுதி என்ன? யார் கொடுப்பது?
டெஸ்ட் பண்ணி கொடுக்க போகிறாங்க சுத்தமாக இருக்கான்னு.
கோவிலுக்கு வர்ற கூட்டத்தை கட்டுப்படுத்தே உன்னுடைய யோகியதை இல்லையே உனக்கு. இதில் என்ன சனாதன சான்றிதழ்? இப்போ PM விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு ரொம்ப படாத பாடுபடுறாங்க.
தமிழ்நாட்டில் எல்லா மாநிலத்திலும் நடைமுறைப்படுத்திட்டாங்க.
தமிழ்நாட்டு நடைமுறை படாத பாடுபடுறாங்க. விஸ்வகர்மா சமூகத்தை சார்ந்த இந்த கோவை தெற்கு தொகுதியில் இருக்கிற அவர்களை அழைத்து கொண்டு வந்து ரொம்ப ஹை டெம்பரேச்சரில் வானதி அம்மா பேசுகிறாங்க. எதுக்கு பேசுகிற நீ?
இல்லை, நீங்கள்லாம் வந்து திமுக வைத்து போராடுங்க, நீங்கள் கேள்வி கேட்க வேண்டியது அவங்கள தான் கேள்வி கேட்கணும். உங்களுக்கான ஒரு திட்டத்தை அவங்க தடுத்து வச்சிருக்கிறாங்க.
நான் கேட்குறேன், இந்த அதில் ஒரு 18 வகையான கைவினை செய்கிற தொழில்னு சொல்லி அதில் வரிசைப்படுத்துகிறாங்க. அது யாரெல்லாம் அதற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னா, கைவினை தொழில் செய்கிறவர்கள் விண்ணப்பிக்கலாம். கைவினை செய்கிறவன்னா யாரு? டிரைவர். அவன் தான் இதில் முதல் இடத்துல வரணும். அவனுக்கு அதில் இடம் இல்லை.
இல்லை, இது அதில் சிற்பக்கலை, ஓவியக்கலைலாம் வருது.
நம்ம இது ஒரு கலை தானே.
இப்போ நீங்கள் ஓட்டுநர்கள் சொல்கிறீங்களா?
ஆமாம், அது ஒரு பெரிய கலைங்க. தம்பி அஜித்திட்ட கேளுங்க, நடிகர் அஜித்திட்ட எவ்வளோ பெரிய கலைன்னு. அவனை அதில் சேர்க்கலை. விரல்களின் ஜாலம்தான் தபில், அவனை அதில் சேர்க்கலை. விரல்களை வைத்து தான் இந்த நாட்டில் நாதஸ்வரம் வாசிக்கலாம். தமிழர்களின் இசைக்கருவி அது.
இல்லை, இது விஸ்வகர்மா திட்டம்ன்றது வந்து பிஸ்னஸ் ஓரியன்ட்ல. நீங்கள் வந்து முன்பணமாக வாங்கிக்கலாம், ஒரு பிஸ்னஸை தொடங்கலாம் அப்படின்றது தானே.
அது ஒரு லட்சம் ரூபாய்க்கு என்ன பிஸ்னஸ் தொடங்க முடியும்?
1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நாள் சாப்பிட்றலாங்க.
உங்க தொழிலை நீங்க வளப்படுத்திக்கலாம்.
அப்படின்னா இதுக்கு பேர் தானே குலக்கல்வி திட்டம். நீ அவனை அடுத்த கட்டத்துக்குள்ள கொண்டு வரணும். அவனை இந்த ஐஐடியில் சீட்டு கொடுக்கணும். குறைந்தபட்சம் இந்த நாட்டில் விஐடிலேயாவது இவனுக்கு ஒரு சீட்டு ஒதுக்கி கொடுக்கணும். அண்ணா பல்கலைக்கழகத்திலேயாவது சீட்டு கொடுக்கணும். நீ அவனை அப்படி இல்லை நீ சிந்திக்க வைக்கணும்.
இல்ல, அதுக்கெல்லாம் இடஒதுக்கீடு இருக்குல்ல, அதெல்லாம் அவங்க வரப்போறாங்க.
நான் என்ன கேட்குறேன், அதில் மனு செய்வதற்கு ஆதார் கார்டு வேணும், பேங்க் பாஸ்புக்கு வேணும், அதில் இன்னும் ஒன்று வேணும்னு சொல்கிறான், சாதி சான்றிதழ் வேணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வேணுங்கிறான்.
இல்ல, அந்த தொழிலை அவருக்கு செய்ய தெரியுமா?
அந்த தொழில் செய்ய தெரியுமாங்கிறது ரெண்டாவது. அதில் சாதி சான்றிதழ் எதுக்கு கேட்குற? இனி அந்த திட்டத்தில் ஏற்படக்கூடிய பேர் ஆபத்து என்னன்னா, ஒரு மீண்டும் ஒரு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து பழைய கற்காலத்துக்கு இந்த நாட்டை இட்டு செல்வதற்கு அவர்கள் திட்டமிடுகிறார்கள். இதை உலகத்தில் எந்த நாட்டிலையும் இது கிடையாது.
இல்ல, அதை தமிழ்நாடு மட்டும்தானே தடுக்குது.
தமிழ்நாடு தான் எப்போதும் தடுக்கும். இந்திய எதிர்ப்பு போராட்டம் எங்க நடந்துச்சு?
தமிழ்நாட்டுல
தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துச்சு. தமிழ்நாடுன்னு பேர் சூட்டினது எங்க நடந்துச்சு? தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துச்சு. சுயமரியாதை திருமண சட்டம் செல்லும்னு எங்க தீர்மானம் வந்தது? தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்துச்சு. இருமொழி கொள்கை தான் எங்கள் கொள்கைன்னு எங்க தீர்மானம் வந்தது? தமிழ்நாட்டில் மட்டும்தான் வந்துச்சு. மாநில சுயாட்சி தீர்மானம் யாரும் நிறைவேற்றினா? தமிழ்நாட்டில் வந்து தான் வந்துச்சு. எமர்ஜென்சியை இந்திரா அம்மையார் கொண்டு வந்த பொழுது அதை எதிர்த்தது யாரு? முதல்ல தமிழ்நாடு தான் எதிர்த்தது. ஆகவே தமிழ்நாடு இந்த நாட்டில் தனித்துவம் மிக்கது, மகத்துவம் மிக்கது. அது எப்போதும் அந்த தனித்துவத்தை மகத்துவத்தை இழக்காமல் தகவமைத்துக் கொள்வதற்கு தொடர்ந்து போராடும், இயங்கும். அந்த வேலையை செய்வதற்கு தான் என்ன போல துப்பு கட்டவெல்லாம் இருக்கும்.
விஸ்வகர்மா சமூகத்துக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு.
அதை நான் ஒத்துக்கிறேன். விஸ்வகர்மா சமூகம் வந்து ஒரு நாகரிக சமூகம். கடலில் மறைந்து போன பூம்புகார் என்கிற பட்டினம் இன்னைக்கு இருக்கிற நவீன பட்டினம் New York, Dubai, Washington, Paris போன்ற நவநாகரீகம் கொட்டி கிடக்கிற அந்த நாகரிகம் அன்னைக்கு பூம்புகார் காவிரிக்கரை ஓரத்தில் பூம்புகார் இருந்துச்சு. அதுல மிகுந்த செல்வாக்கோடு இருந்தவர்கள் இந்த விஸ்வகர்மாக்கள். கல்லு பதிக்கிறவன், நகையில கல்லு பதிக்கிறவனுக்குன்னு தனி வீதி.
முத்து பதிக்கிறவனுக்கு தனி வீதி.
இல்ல அது ஒரு ஜாதி அது
வைரம் விஸ்வகர்மா, ஆமா, அது ஒரு ஜாதி
இல்ல. இப்ப தமிழர்களிடத்துல ஜாதி இருந்துச்சா அப்ப?
இருந்துச்சு. அந்த விஸ்வகர்மாக்கள் என்கிறவர்கள் ஒரு வரலாற்று பாரம்பரியம் கூட அவங்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒரு பொற்கொல்லர் தான் கோப்பெருந்தோவியினுடைய சிலம்பை திருடியதாக சிலப்பதிகார கதை. அந்த பொற்கொல்லர் தான் கோப்பெரும் தேவியின் சிலம்பை திருடினார் என்கிற கதையை பூம்புகார் என்று படம் எடுத்த கலைஞர் அதை பொற்கொல்லர்னு சொல்லுவதை தவிர்த்தார். ஏன்னா ஒரு சமூகத்தினுடைய மனம் புண்பட்டு விடக்கூடாது என்பதில் கலைஞருக்கு கவலையும் இருந்தது, கரிசனமும் இருந்தது. பொன்சை கொல்லன் தன் சொல் கேட்ட யானோ அரசன் யானை கள்வன் என்று இந்த நாட்டில் வாக்குமூலம் தந்துவிட்டு பாண்டி நெடுஞ்செழியன் உயிர் விட்டான். அப்படி ஒரு வரலாற்று பெருமை மிக்கவர்கள். அவர்களை நம்முடைய சமூகத்துல, நம்ம சமூகத்துல இந்த புழங்குகிற சமூகத்துல தட்டான்னு சொல்லிடுவோம். தட்டார் அப்படிம்பாங்க. எங்க ஊர்ல தட்டார்னு சொல்லுவாங்க. தட்டார்கிட்ட கொண்டு போய் காது குத்திட்டு வாங்க. இப்பதான் காது குத்து இஎன்டி ஸ்பெஷலிஸ்டே வரான். எம்பிபிஎஸ் முடிச்சு இஎன்டி படிச்சு எம்எஸ் முடிச்சுட்டு அவன் தான் காது குத்துறான் இப்போ. அன்னைக்கு தட்டார்ங்கிற தட்டாரே குத்திடுவார். அந்த தட்டார் அவங்க ஒரு பெரிய பாரம்பரியமுள்ள சமூகம். நகைகளை செய்வதற்கு அவர்களுக்கு தான் இந்த நாட்டில் அந்த கைவினை, அந்த தொழில் அவங்களுக்கு தான் தெரியும்.
அப்ப அந்த அந்த சமூகத்துடைய பெருமை தானே வானதியம் பேசுறாங்க.
அந்த சமூகம் இன்னைக்கு தற்கொலை செய்கிறதுங்க. நீ கார்பரேட் கையில இந்த தங்கத்தை கொடுத்துட்டு இன்னைக்கு தங்கத்தின் விலை எவ்வளவு தெரியுமா? ஒரு பவுன் 70,000 ரூபாய். கார்பரேட் கையில தங்க வியாபாரம் போயிடுச்சு. தங்கப்பட்டறை வைத்து வாழ்க்கை நடத்தினமெல்லாம் தற்கொலை செய்துட்டான். தடுப்பாங்களா வானதி?
அதுதானே விஸ்வகர்மா திட்டம் கொண்டு வராங்க.
எப்படி 1 லட்சம் ரூபாய்க்கா? நாக்கு வலிக்க கூட முடியாது. அவர்களுக்கு என்ன புனர்வாழ்வு? இது இந்த நாட்டில் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இஷ்யூ வேணும். இன்னைக்கு லட்டு இல்லைன்னா ஜிலேபியாவது வேணும். அதுக்காக பேசிட்டு இருக்காங்க. இவங்களை அலட்சியப்படுத்துவது தான் நல்லது. ஆனால் ஊடகங்கள் அதை விடாது.
ஆனா இப்ப ஊடகம்னு சொல்லும் போது இப்ப சமீபத்துல மாலை முரசு தொலைக்காட்சியில கூட அர்ஜுன் சம்பத் வந்து மதிவதனி கிட்ட நேரடியா சண்டை போட்டார்ல, பாத்தீங்களா அதை?
பார்த்தேன். அவனுக்கு மதிவதனி பற்றி தெரியாது அர்ஜுன் சம்பத்துக்கு.
அவ தீக்காவில் இருக்கிற நாஞ்சில் சம்பத் அவ. அர்ஜுன் சம்பத் இப்படி செய்வார்.
இல்ல அவரு பார்ப்பனர்கள் ஏன் சொல்றீங்க அப்படின்னு ஒரு கோவம் வந்து,
பார்ப்பேன்னு தான் சொல்லணும்.
இல்ல ஒரு ஜாதி ஏன் சொல்றீங்க?
இல்லை இல்லை, அது நீ பாரதிட்ட போய் கேட்பியாத. பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சே. யார் பண்ணது? பாரதி பாடினா. பாரதி யாரு? பாப்பான். அவனே பார்ப்பானை ஐயர் என்ற காலமும் போச்சேன்னு பாடியிருப்பான். அப்ப அதுக்கு என்ன செய்ய போற நீ? ஏய்க்க பார்ப்பான், ஏமாற்ற பார்ப்பான், கெடுக்க பார்ப்பான் என்று பாரதிதாசன் பாடுறாரு. நீ பாரதிதாசன் சண்டை போவியா? நீ மதிமதினிட்ட சண்டைக்கு போற?
இல்ல ஒரு ஜாதி பேரை சொல்றதே வந்து இங்க யாரும் சொல்லக்கூடாதுன்னு இருக்குல்ல, அப்ப அவங்க ஜாதி பேரை மட்டும் ஏன் சொல்றீங்கன்னு கேக்குறாங்க அவங்க.
ஜாதி பேரை சொல்லப்படாதுன்னு அப்படி ஒண்ணும் இல்லையே. திருவி கல்யாண சுந்தர முதலியார்னு தான் சொன்னாங்க, ஈவே ராமசாமி நாயக்கர்னு தான் சொன்னாங்க, வரதராஜலு நாயுடுன்னு தான் சொன்னாங்க, காமராஜ நாடார்னு தான் சொன்னாங்க.
இப்ப சொல்லல நம்ம.
இப்ப காலம் மாறி இருக்கிறது. சரி, பார்ப்பானுக்குன்னு சில குணங்கள் இருக்கும். உன் குணத்தை நீ மாத்திக்கிட்டியா? உன் பூணுல நீ கழட்டியா? உன்னுடைய ஆதிக்க மனோபாவத்தை விட்டியா? அர்ஜுன் சம்பத்துக்கு பாப்பானுக்கு இவ்வளவு வரிந்து பேசுறான். இதுக்கெல்லாம் மதிவதினி பயப்பட மாட்டா. அது அர்ஜுன் சம்பத்து புரிஞ்சுக்கிடணும். நான் இவனை ஏற்கனவே பிகை நுட்ஸில் இவன் தோலை உரிச்சு தொங்க விட்டவனா, எந்த தரமும் இல்லாமல் தாண்டி குதிக்கிறவன், இவன் கூலிக்கு மாரடிக்கிற ஒரு நாய் இது. இதெல்லாம் மதிவதினி பயப்பட மாட்டா. அவ பெரியாரின் கொள்கைகளை உள்வாங்கிட்டு நானே எழுதி நானே அச்சிட்டு நானே ப்ரூஃப் பார்த்து நானே படித்தாலும் படிப்பேனே தவிர குடியரசு வருவதை எந்த ஏகாதிபத்தியமும் தடுக்க முடியாது என்று தேவலோகத்து கேவலங்களை தெருவில் போட்டு மிதித்த பெரியாரை வாசிச்சுட்டு மேடைக்கு வர்றவா என் தங்கச்சி மதிவதினி. அவளை இப்படி குறைத்து மதிப்பிட்டா அர்ஜுன் சம்பத்துக்கு ஆபத்து வரும்.
தமிழக வெற்றி கழகம் வந்து மாநாடு 27ஆம் தேதி நடக்குது. பூமி பூஜை எல்லாம் போட்டிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவருடைய நேற்றைய உங்க தொண்டர்களுக்கு எழுதிய கடிதம் தொண்டர்களுக்கு ஒரு மின்சார அதிர்வை அவர்களுக்கு உருவாக்கி தந்திருக்கும். நான் உங்களை நினைக்காமல் இருந்ததில்லை, நீங்கள் என்னை நினைக்காமல் இருந்ததில்லை.
எல்லாம் ஒரு குடும்பம்னு சொல்றாரு.
ஒரு குடும்பம் இது ஒரு அண்ணா சொன்ன மாதிரி, கலைஞர் சொன்னது மாதிரி அந்த கடிதம் ஒரு டச்சை உருவாக்கியிருக்கு. அதை கமிட் பண்ணுறாரு அந்த தொண்டர்களை. அண்ணாவை பற்றி கலைஞர் சொல்லும்போது சொல்லுவார், உன்னை மறந்தால் அல்லவா நாங்கள் நினைப்பதற்கு, உன்னை மறந்தால் அல்லவா உன்னை நினைப்பதற்கு அண்ணாவை பற்றி கலைஞர் மாதிரி ஒரு டச்சிங்காக சொல்லியிருக்காரு. எடுப்பும் தொடுப்பும் ரொம்ப பிரமாதமாக இருக்கு.
தமிழிசை சொல்றாங்கல்ல, கடைசி படம் கடைசி படம்னு எத்தனை கடைசி படம் நடிப்பாரு? மாநாடு நடத்துறதே வந்து ரொம்ப வெற்றிகரமா நடத்தணும்னு சொல்றாரு. மாநாடு நடத்துறது வெற்றி ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு கேட்குறாங்க.
ஒரு கூட்டம் நடத்தி பாரு நீ.
பிஜேபி நடத்தாத கூட்டமா?
எங்க நடத்தியிருக்க நீ?
பிரதமர்லாம் வந்திருக்காரு, ரோட் ஷோவே நடந்திருக்கு.
பிரதமர் வந்தா கூட்டம் வரும், ரோட் ஷோவே வந்திருக்கு.
என்ன சார்?
8 முறை வந்தார், குட்டி ஜோராச்சு, எவ்வளவுதான். என் தம்பி எடுத்த எடுப்பிலே வெற்றி பெறணும்னு திட்டம் போடுறான்.
அப்புறம் பேசிட்டீங்களா விஜய் கிட்ட? கட்சிக்கு எப்போ போறீங்க?
இல்லையே, அப்படி இல்லை, அப்படியெல்லாம் நான் யார்கிட்டையும் பேசுகிற பழக்கம் இல்லை.
அழைப்பு வந்துச்சா?
அழைப்பும் வரல, அழைப்பு வரணும்னு எதிர்பார்க்கல.
இல்ல, விஜய் வருகையை வந்து ஆதரிக்கிறீங்களா? அதுக்கு என்ன காரணம்?
ஒரு தமிழன் கட்சி தொடங்கியிருக்கான், ஆதரிக்கிறேன்.
எத்தனையோ தமிழர்கள் கட்சி வச்சிருக்காங்க சார், என்ன சார் நீங்க?
எத்தனை தமிழர்னா அதில் தமிழிசை வர்றல்ல, அண்ணாமலை வரான், எல்லாரும் வகுப்புவாதிகளாக இருக்கான், எல்லாரும் சனாதனியாக இருக்கான், எல்லாரும் சங் பரிவாராக இருக்கான், எல்லாரும் இந்த நாட்டில் ஒரு ஆதாயத்தை கருதி வர்றான். இவன் ஆதாயத்தை விட்டுட்டு வர்றான். 250 கோடி ரூபாய் விட்டுட்டு வர்றான்.
இல்ல, அவர்கிட்ட தத்துவம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த கடிதம் அதை தத்துவம் இருக்குன்னு தான் உணர்த்துது.
நன்றி சார், உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.